வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். numerology மூலயமா நம்மளோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தொழிலை சாதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். ஜோதிட சாஸ்திரம் இல்லாமல் எண்ணியில் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஜோதிடத்தையும் ஒப்பிட்டு தான் எண்ணியில் எடுக்கணும். ஜோதிடங்கிறது தாய் மாதிரி. ஜோதிடத்துடைய குழந்தைகள் தான் numerology, நேமியாலஜி, வாஸ்து, ஜெமாலஜி எல்லாமே. அப்போ ஜோதிடத்தோட கிளைகளாக இருக்கக்கூடிய அந்த numerology மூலயமா நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தொழிலில் சாதிக்க போகிறோம், நீ எந்த தொழில் செய்வீங்க, எந்த தொழில் மூலிமா வருமானம் கிடைக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா, அதுக்கான சூத்திரங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கட்டாயம் இருக்குது. ஏற்கனவே அதற்கான காணொளி பதிவிட்டிருந்தாலும் கூட நிறையா விஷயத்த சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியாமல் போயிருக்கலாம். எளிமையான விஷயத்த சொல்லித்தரோம், புரிஞ்சுக்குங்க. தொழிலெண் கண்டுபிடிக்கிறதுக்கு பிறந்த தேதியோட நம்பர் சிங்கிள் டிஜிட் நம்பர் எடுத்துக்கங்க. பிறந்த தேதி, மாதம், வருடத்தோட கூட்டுத்தொகையினுடைய சிங்கிள் டிஜிட் நம்பர் எடுத்துக்கங்க. கிழமையோட எண் எடுத்துக்கங்க. இந்த மூணையும் கூட்டி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சிங்கிள் டிஜிட் நம்பரில் தான் உங்களுடைய தொழில் கட்டாயம் அமையும். இப்போ ஒன்றாம் நம்பர் வருது, என்னங்க தொழில் செய்வீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் சூரியன் வந்துச்சுன்னா சூரியனுடைய அரசு சார்ந்த துறை, அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறது, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கிறது, தகப்பனாரோட தொழில் எடுத்து நடத்துறது, இப்படிப்பட்ட துறைகள் இருப்பீங்க. இரண்டாம் எண் வருதுன்னு வச்சுக்கோமே, சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் என்னது? நீர் கிரகம், கற்பனா வளம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கதையாசிரியர்கள், திரைக்கதை வசனகர்த்தாக்கள் இவங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நம்பருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. பாடலாசிரியர்கள் இப்படிப்பட்ட நபர்களாக இருக்கலாம். உங்களுடைய மூளையை கொண்டு மனதை கொண்டு என்ன விஷயத்தை செய்கிறீங்களோ இதெல்லாம் ரெண்டாம் நம்பர் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. நீங்கள் டெக்ஸ்டைல் டிசைனிங்காக இருக்கலாம், ஃபேஷன் டிசைனிங்காக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வரைஞ்சு கொடுக்கறது, இன்ஜினியரிங் டிராயிங் வரைஞ்சு தரீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைமை நிறுவனத்தில் சிஇஓவாக இருக்கிறீங்க, அல்லது திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நம்பர் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. இதே தொழிலின் மூன்றாம் எண் வருது. நீங்கள் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இருக்கலாம், எழுத்தாளர்களாக இருக்கலாம், பேச்சாளர்களாக இருக்கலாம், பதிப்பு அன்பர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை லீடர்ஷிப்போடு இருந்து வழிநடத்தக்கூடிய தன்மையில் அவங்க செயல்படுவாங்க.
நான்காம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சயின்டிஸ்ட்டாக இருக்கிறது, ஆராய்ச்சியாளராக இருக்கிறது, பலதரப்பட்ட தொழிலும் செய்கிறது, பகுப்பாய்வு பண்ணக்கூடிய துறையில் இருக்கிறது, அதே மாதிரி பிஹெச்டி முடிக்கிறது, அரசு சார்ந்த துறையில் உயர்ந்த பதவியில் போய் உட்கார்றது, இப்படிப்பட்ட மனிதர்களாக நான்காம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க இருப்பீங்க. ஐந்தாம் எண் வருதுன்னா வியாபாரம் செய்கிறது, தொழில் செய்கிறது, பல விஷயத்தை ஒன்று சேர்த்து புதுமையான விஷயத்தை உருவாக்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பிஸ்னஸ் மூலிமா பெரிய அளவில் சாதிப்பாங்க. இதே நான் ஆறாம் நம்பரை வருது. ஆறாம் நம்பர்னால் சுக்கிரனுடைய ஆதிக்கம். சுக்கரனா நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், சினிமா, அரசியல், இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் நம்பர் சுக்கிரனோட ஆதிக்கம், கவர்ச்சி, எங்கே போனாலும் முதன்மையான இடம். கலை சார்ந்த துறை, ஐடி சார்ந்த ஃபீல்டு, டிசைனிங் சார்ந்த ஃபீல்டு, இப்படிப்பட்ட துறையில் சாதிப்பீங்க. ஏழாம் நம்பர் வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த பணியாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. வரலாற்று சாதனைகள் படைப்பீங்க. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய மனிதர்களாக இருப்பீங்க. இந்த நாலு ஏழு தொழில் இருந்துச்சுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் அங்கே போய் ஜீவனம் பண்ணக்கூடிய மனிதர்களாகவும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களாகவும் இருப்பீங்க. வரலாற்று சாதனை மிக்க மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் தொழிலுன்னு வரும். அதே மாதிரி எட்டாம் எண் வருது அப்படின்னா சனி. சனியோட ஆதிக்கத்தில் தொழில் இருந்துச்சுன்னா சட்டம், நீதித்துறை, காக்கி சட்டை, கருப்பு சட்டை அணிஞ்சு அவங்கள பொறுத்த வரைக்கும் வக்கீலாக இருக்கலாம், போலீஸ் சார்ந்த துறையில் இருக்கலாம், பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், கடின உழைப்பாளிகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் எண் வரும். பதினேழாம் நம்பர் வந்துச்சுன்னா கலை சார்ந்த துறை மூலிமா சாதிப்பாங்க. அதே மாதிரி ஒன்பது வந்துச்சுன்னா பிடிவாத குணம், வைராக்கிய குணம், கோப குணம் இருக்கக்கூடிய செவ்வாயோட ஆதிக்கம் என்ன இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக வியர்வை சிந்தி பாடுபடுறவங்க, விவசாயத்தில் சாதிக்க நினைக்கிறவங்க, புதுமையான புரட்சிகள் செய்கிறவங்க, உங்களை பொறுத்தவரை சட்டம், நீதி, ஒழுங்கு இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, எழுதுபொருள் அச்சுத்துறை ஆணையரகத்தில் இருக்கிறவங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை கையில் எடுத்து வேலை செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களும், தொழில் செய்யக்கூடிய மனிதர்களும் ஒன்பதாம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக ரியல் எஸ்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் நிலபலம் வாங்கி விற்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன், மருத்துவம், இந்த மாதிரி துறையில் இருக்கவங்க சாதிப்பாங்க. மூன்றாம் எண் பிறந்தவங்களும், ஆறாம் தேதியில் பிறந்தவங்களும், எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும், ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்களும் இவங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த ஓரியன்டான துறையில் மிகப்பெரிய அளவு சாதிப்பீங்க. அப்போது தொழில் என்ன வைத்து வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியுமானா கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு டாரட் சித்திரம் தெரிஞ்சிருக்கணும். அந்த டாரட் சித்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நாங்கள் ஒரு காணொலி பதிவு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நம்பரில் பிறக்கிறவங்க எப்படிப்பட்ட தொழில் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் சூரியனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க என்ன தொழில் செய்வாங்க, சந்திரனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க என்ன தொழில் செய்வாங்க, குருவுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க என்ன தொழில் செய்வாங்க, ராகுவுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க என்ன தொழில் செய்வாங்க, புதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க என்ன தொழில் செய்வாங்க, இப்படி ஒன்பது கிரகத்துக்கு உண்டான தொழிலுக்காக நீங்கள் அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு ஒரு காணொலியை பதிவு செஞ்சுருக்கோம். அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இந்த தொழில் எண்களை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் அமையும், நீங்கள் யாருன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு உதாரணமான ஒரு மூணு பேர்த்தோடைய ஜாதகத்தை போட்டு காமிச்சிடுறோம். ஏற்கனவே அது ஏற்கனவே பார்த்தது தான், மீண்டும் ஒரு தடவை போட்டு காமிக்கிறோம். அதே மாதிரி தான் நீங்களும் போட்டு பார்க்கணும். எங்களுடைய பிறந்த தேதி வந்து ஆறு, எங்களுடைய கூட்டுத்தொகை தேதி முப்பத்தி மூன்று, அதனால் அதுவும் ஆறு தான். இது பேர் விதி என்னு சொல்லுவோம். நாங்கள் பிறந்த கிழமை திங்கக்கிழமை, சந்திரன்னா இரண்டு. இதெல்லாம் கூட்டி பார்த்து பதினாலு அஞ்சு புதனுடைய ஜோதிடம் சார்ந்த எண்ணியல் சார்ந்த துறை. எங்களுடைய பிறந்த தேதி ஆறு, பிறந்த தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்தா முப்பத்தி மூணு வரும், அது ஆறு. ஆனால் சிங்கிள் டிஜிட் எடுத்துக்கிறோம். எங்களுடைய கிழமை எண் திங்கக்கிழமை பிறந்தோம், சந்திரன்னா இரண்டு. எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா தொழில் எண் பதினான்கு, பதினான்குன்னு ஐந்து. ஐந்துன்னா என்னது? புத்தகம் சார்ந்த எழுத்து சார்ந்த துறையில் சாதிக்கிறவங்க, ஜோதிடம், ரெய்க்கி, ஆமானுஷ்யம், ஆவியல் உலகத்தில் இருக்கிறது, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மறைபொருள் ஆய்வுன்னு சொல்லப்படக்கூடிய எண்ணியல், கைரேகை சாஸ்திரம், ஜோதிடம், அதே மாதிரி ரெய்க்கி, பெண்டுலம், இது மாதிரி பலதரப்பட்ட விஷயத்தையும் டாரட் ரீடிங், இது எல்லாமே புதனுடைய சார்ந்த தொழிலாக இருக்கிறனால அந்த மாதிரி துறைக்குள்ள நாங்கள் இயல்பாகவே பதினேழு வயசுலேயே வந்துட்டோம். அடுத்து ரஜினியுடைய பிறந்த தேதி, அவர் பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த தேதி பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செவ்வாய்க்கிழமை பிறந்தார். அவரோட பிறந்த தேதி பன்னெண்டுனா ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணுன்னு எடுத்துக்கங்க. பிறந்த தேதி மூன்று. விதி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி மாதம் வருடத்தை கூட்டினா இருபத்தொன்று, அதே சிங்கிள் டிஜிட்டாக மாற்றுங்க மூணு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ஒன்பது. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தோன்னா பதினஞ்சு வரும். அதே சிங்கிள் டிஜிட்டாக மாற்றினா ஆறு. ஆறுனா சுக்கிரனுடைய கலை சார்ந்த துறையில், சினிமா சார்ந்த துறையில் சாதிச்சிட்ருக்கிறார். கலைஞருடைய பிறந்த தேதி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பிறந்தார். பிறந்த தேதிக்கு மூன்றாம் எண்ணை அப்படியே எடுத்து போட்டுக்கிறோம். விதி எண் அப்படின்னா தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்தா இருபத்தைந்து வரும். அது சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது ஏழாம் நம்பர் வந்துடும். கிழமை எண் அப்படின்னா செவ்வாய் எண் ஒன்பதுன்னு அர்த்தம். இதை மூன்றையும் கூட்டி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது. பத்தொன்பது சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது ஒன்று. பத்தொம்போதுனா வானுலக இளவரசன், மூவுலக வசியம். இப்போ இந்த ஒன்றாம் எண்ணுங்கிறது சூரியனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட எண்ணாக இருக்கிறனால அரசு அரசியல் சார்ந்த துறையில் சாதிக்கணுங்கிற அமைப்பு இருந்தனால அவர் சாதிச்சார். அதற்கடுத்தபடியாக எம்ஜிஆருடைய பிறந்த தேதி பாருங்கள், இது எம்ஜிஆருடையது. பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தார். அவர் பிறந்தது புதன்கிழமை. பிறந்த தேதி அப்படின்னா பதினேழை சிங்கிள் டிஜிட்டாக மாற்றும் போது பிறந்த தேதிக்கு நேரம் எட்டுன்னு போட்டுங்க. பிறந்த எண். விதி எண் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்க்கக்கூடிய சிங்கிள் டிஜிட் நம்பர் இருபத்தேழை சிங்கிள் டிஜிட்டாக மாற்றினா ஒன்பது. அதற்கப்புறம் கிழமை எண், அவர் பிறந்தது புதன்கிழமை, அப்போ புதன்கிழமைக்கு ஐந்துன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரும். இருபத்தி ரெண்டுன்னு நாலு, நாலுன்னா ராகு.
ராகுவை பொறுத்த வரைக்கும் பேரரசன்னு பேர். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பேரரசனாக இருக்கணுங்கிற அமைப்பு இருந்ததுனால தான் பேரரசனாக இருக்கிறார். இதே மாதிரி பிறந்த தேதியோடைய சிங்கிள் டிஜிட் நம்பர் எடுத்துக்கங்க. இருபத்தி ரெண்டுனா ரெண்டு ரெண்டு நாலுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா அது பேர் விதி என்ன பாரு. அந்த விதியனுடைய சிங்கிள் டிஜிட் நம்பர் எடுத்துக்கங்க. கிழமை எண், கிழமை எண் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சூரியனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டு பிறந்தனால ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கங்க. திங்கக்கிழமையாக இருந்தால் சந்திரனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு பிறந்தனால ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் செவ்வாயோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டு பிறந்தனால ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமையாக இருந்தால் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமையாக இருந்தால் மூணாம் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் பிறந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஆறாம் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் பிறந்த சனிக்கிழமையாக இருந்தால் எட்டாம் நம்பர் எடுத்துக்கங்க. இதுதான் கிழமை எண். பிறந்த தேதியோட பிறந்த எண், பிறந்த தேதி, மாதம், வருடத்தோட கூட்டுத்தொகை விதி எண். அப்போ பிறந்த எண்ணையும் விதி எண்ணையும் கிழமை எண்ணையும் மூணையும் கூட்டி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எண் தான் உங்களுடைய தொழில். இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த எண் வருதோ அதோடைய சார்ந்த துறைகளில் மட்டுமே சாதிப்பீங்க. புதன்னா ஐடி சார்ந்த ஃபீல்டில் பெரிய அளவில் சாதிக்கிறது, ஜோதிடம் சார்ந்த துறையில் சாதிக்கிறது, இப்படிப்பட்ட துறையில் இருப்பீங்க. ஆறாம் நம்பர்னால் கலை சார்ந்த துறையில் சாதிப்பீங்க. ஒன்றாம் நம்பர்னால் அரசு அரசியல் சார்ந்த துறையில் சாதிப்பீங்க. இதை நீங்கள் போட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு அது ஆமாவா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மனைவி அல்லது கணவன் வந்தால் வாழ்க்கை அதிர்ஷ்டமாக இருக்கும்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலியை பாருங்கள். எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் அதிர்ஷ்டமானவரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் numerology மூலயமா ஜெயிக்க முடியுமா, அதுக்கான சூட்சும ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாங்க. வணக்கம்.